கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நம்ம மாயமற்றவர்களா இருக்கணும். We should not be hypocrites. அதாவது நம்ம உண்மை உள்ளவர்களா இருக்கணும். என்ன பேசுகிறோமோ அதை செய்யணும், என்ன செய்கிறோமோ அதை சொல்லணும். That is, we have to be truthful. We have to say what we do and also do what we say. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. ரோமர் பனிரெண்டு ஒன்பது. உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். Romans twelve nine. Let love be without hypocrisy. Abhor what is evil. Cling to what is good. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? உங்கள் அன்பு மாயமற்றதா இருக்கணுமா. நம்ம மாயமற்றவர்களா இருந்தாலே நம்ம காட்டுற அன்பு மாயமற்றதா தான் இருக்கும். See what the Bible says. Our love should not be hypocritic. If we are not hypocrites, then our love will also be true. ஒரு அரசர் இருந்தாரு. அவருக்கு மூன்று பெண் பிள்ளைகள் இருந்தாங்க. There was a king. He had three daughters. ஒரு நாள் அவர் ஒரு யோசனையில முதல் மகள்கிட்ட போய் உனக்கு என்னை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு கேட்டாரு. One day he had a thought. So he went to his first daughter and asked, how much you love me? அந்த முதல் பெண் சொன்னாங்க, உங்களை எனக்கு தங்கத்துக்கு ஈடா பிடிக்கும் அப்படின்னு. The first daughter said, I love you equal to gold. அந்த ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது மகள் கிட்ட அவர் அதே கேள்வியை கேட்டாரு. The king was very happy. So he went to his second daughter and asked the same question. அந்த மகள் சொன்னா, வைரங்களுக்கு இணையா உங்களை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு. She said, I love you equal to diamonds. மூன்றாவது மகள்கிட்ட போய் அதே கேள்வியை அவர் கேட்டாரு. He went to the third daughter and asked the same question. அவங்க சொன்னாங்க, உப்புக்கு நிகரா உங்களை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு. She said, I love you equal to salt. அந்த ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. போயும் போயும் உப்பு தானா உனக்கு என்னை நேசிக்கிற அளவுகோலா இருக்குது, அதனால நீ என்னுடைய நாட்டை விட்டே போயிரு, நீ என்னுடைய மகளும் இல்லை அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுட்டாரு. The king got angry. Is this your scale to show your love? You are showing love equal to salt. He got angry and banished her out of the kingdom, saying that you are no more my daughter. அந்த அரண்மனை காவலாளிகள் அந்த பெண்ணை கொண்டு போய் காட்டுக்குள்ள விட்டுட்டாங்க. The soldiers left her in the jungle.
அவ பயந்து போய் ஒரு மர பொந்துக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு குதிரை சத்தம் கேட்டுச்சு. She got scared and sat in a hollow of a tree. Suddenly she could hear the sound of horses. அவ ரொம்ப பயந்துட்டு இருக்கும்போது குதிரையிலிருந்து ஒரு மனிதன் இறங்கினாரு. அவர் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தாரு. She was watching and a man got down off the horse. He was very handsome. இவர் இந்த பெண்ணை பார்த்ததுனால அந்த பெண்ணை கூப்பிட்டாரு. நான் உன்னை பார்த்துட்டேன், வெளியே வா, நீ காட்டுல என்ன பண்ற அப்படின்னு கேட்டாரு. He had already seen the princess. So he called out and said, Who are you? Why are you sitting in the forest? Come, I have seen you. இவ பயந்துக்கிட்டே வெளியே வந்து நடந்ததை எல்லாத்தையுமே சொன்னா. She was so scared she came out and said whatever happened. அந்த மனிதன் சொன்னாரு, நான் ஒரு வியாபாரி, எனக்கு நிறைய நிலப்புலங்கள் இருக்கு, உன்னை நான் மனைவியா ஏத்துக்கிறேன், நீ வந்து என் கூட இரு, நான் பக்கத்து நாட்டுல இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவளை கூட்டிட்டு போய் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. The man said, I am a merchant. I have lot of lands and property. I will take you to my place. My place is in the nearby kingdom. I will marry you. He said so and took her and married her. After a few years, the king who chased his daughter came for hunting. சில வருடங்களுக்கு அப்புறம் அந்த மகளை துரத்தி விட்ட ராஜா காட்டுக்கு வேட்டைக்கு வந்தாரு. அவருடைய வழியை தவற விட்டதுனால ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில இந்த வியாபாரியோட வீட்டுக்கு வந்தாரு. He lost his way. He roamed here and there and finally he came to this merchant's house. அந்த வியாபாரி அவரை பார்த்த உடனே கண்டுபிடிச்சதுனால அவருடைய மனைவி கிட்ட போய் சொன்னாரு. The merchant identified the king. He informed his wife. அந்த மனைவி என்ன பண்ணாங்கன்னா, அன்னைக்கு சமையல் பண்ற வேலைக்காரங்களெல்லாம் அனுப்பிட்டு அவங்க சமையல் பண்ணாங்க. The wife sent all the cook from the kitchen and she started cooking. ராஜா ரொம்ப களைப்ப பசியோட இருந்ததுனால காத்திருந்தாரு உணவுக்காக. The king was hungry and very tired and he was waiting for food. கொஞ்ச நேரத்துல இந்த அம்மா சமைச்சதெல்லாம் வேலைக்காரங்க கிட்ட கொடுத்து அவருக்கு சாப்பிட கொடுத்தாங்க. After a few minutes, the lady gave whatever she cooked to the servants and served for him. அதை எடுத்து வாயில வச்சோடனே இந்த ராஜா கத்த ஆரம்பிச்சிட்டாரு, இது என்ன சாப்பாடு, இதுல எந்த சுவையுமே இல்லை அப்படின்னு. After having the first bite, the king started shouting, saying, "What kind of food is this? There is no taste in this." அப்ப உள்ள இருந்து அந்த வியாபாரியோட மனைவி வந்து இந்த ராஜாவுக்கு முன்னாடி நின்னா. ஏன்னா அவர் இதை சமைச்சது யாருன்னு கத்துனதுனால.
The princess came out and stood in front of the king, since the king shouted saying, "Who cooked this food?" அதுக்கப்புறம் அவ சொன்னா, நான் சமைச்ச எந்த உணவுலையுமே உப்பு போடலை. She said that I did not add salt in whatever I cooked. இப்போ உங்களுக்கு உப்போடைய முக்கியத்துவம் புரியுதா? அது மறைஞ்சிருக்கும், ஆனால் அது இல்லைன்னா நம்ம சாப்பிடவே முடியாது. Now do you understand the importance of salt? It will be hidden, but without that we cannot eat. உப்பு நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் உங்களை நான் உப்பு மாதிரி நேசிக்கிறேன்னு சொன்னேன். Salt is very important in our life. That is why I told you that I love you like salt. அந்த ராஜாவுக்கு தன்னுடைய தவறு புரிஞ்சுது. தன்னுடைய மகளை திரும்பியும் தன்னுடைய அரண்மனைக்கு கூட்டிட்டு போனாரு. The king understood his mistake. Then he took his daughter to the palace. சில காரியங்களை நம்ம வெளிப்படையாக பேசும்போது சிலருக்கு கோபம் வரும், மனஸ்தாபம் வரும். ஆனால் உண்மையை மட்டும்தான் எப்பயுமே பேசணும். Sometime when we speak the truth, people will be sad or they will not like it, but we have to always speak the truth. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.